மகளிர் தினத்தன்று இந்த நாட்டுடைய ஒன்றிய அரசாங்கம் பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துச்சு. அது என்ன கிஃப்ட்னா, சமையல் எரிவாயு 100 ரூபாய் கம்மி பண்ணாங்க. ரொம்ப நாளா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமையல் எரிவாயு அதிகமாக அந்த சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே போகுது, 1000 ரூபாய்க்கு மேலே தாண்டிடுச்சுன்னு எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாம் பெட்ரோல் விலை டீசல் விலைன்னு. ஆனால் மகளிர் தினத்துக்கு அரசாங்கம் ரொம்ப சிந்திச்சு அந்த 100 ரூபாயை மகளிர் தினத்திற்கான பரிசாக நமக்கு தந்தார்கள். இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மகளிருக்கு அந்த 8 அடி 8 அடியோ 10 அடி 10 அடியோ சமையல் அறை, அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அந்த சமையல் அறைக்குள்ள நம்முடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த 100 ரூபாய் பெண்கள் தினத்திற்கு நமக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் எவ்வளவு மாற்றம் இன்னும் வர வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொன்னார்னா, இது ஒன்றிய அரசு 100 ரூபாய் பரிசு கொடுக்குது நமக்கு டிஸ்கவுண்ட். ஆனா தந்தை பெரியார் என்ன சொன்னார் என்றால், இந்த பெண்களுடைய கையில இருக்கக்கூடிய சமையலறை கரண்டிகளை பிடுங்கி எடுத்து எறிந்து விட்டு அவர்கள் கையிலே புத்தகங்களை கொடுங்கள், இந்த சமூகம் முன்னேறும் மாறும். இதுதான் திராவிட இயக்கம் இன்று வரை இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி. பெண்கள் படிக்க வேண்டும். Empowerment of women and a true empowerment of women, not making them cooks, not making them take care of society, make sacrifices and make their lives and put them up in pedestals. பெண்களை வந்து ஒரு தளத்துல ஏற்றி வச்சு வணங்கி கொண்டே இருப்பார்கள். கீழே இறங்கினா அடி. அந்த இடத்துல இருக்க வரைக்கும் தான் அந்த பெண்ணுக்கான மரியாதை. இதுதான் மறுபடியும் மறுபடியும், ஏன்னா அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ஆண்மை அழிந்தால்தான் பெண்களுக்கான சம உரிமை உருவாகும் என்று. அவர் ஆண்மை என்றுதான் சொல்கிறார், ஆண்கள் அழிய வேண்டும் என்று சொல்ல, அதனால யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்மை திரும்ப திரும்ப அந்த பிரேவரியாக இருக்கட்டும், வேற ஆண்மை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள் இன்னைக்கு இந்த நாட்டில் திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் தான் திணிக்கப்படுகிறது, நமக்கு சொல்லப்படுகிறது. இன்னைக்கு யாரை வந்து ஒரு இந்த சமூகத்துல ஹீரோவா மாத்திக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய நெஞ்ச அளவு அதை ஒரு பெருமையோடு வெளியே சொல்லும் பொழுது அது அந்த ஆண்மையை குறிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அது மாறுகிறது. அதே போல ஒரு பெரிய போராளி, ஒரு பெரிய போரிலே வெற்றி பெறக்கூடியவர், அவரை நீங்கள் பிரதானப்படுத்தும் பொழுது அதுவும் அந்த ஆண்மையைத்தான் போற்றுகிறது. அவங்க அந்த பெண்ணை எந்த கேள்வி என்றாலும் கேட்கலாம். நெருப்புல குதினா குதிக்கணும், உன்னுடைய தூய்மையை நீ ப்ரூவ் பண்ணணும்னா பண்ணணும். இப்படிப்பட்ட மறுபடியும் இந்த சமூகத்திலே இந்த விஷயங்கள் எதையெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம்னு நினைக்கிறோமோ அது மறுபடியும் இன்று நம் மீது திணிக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த ஒரு அவேர்னஸ் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும், ஏன்னா பெண் உண்மையான பெண் விடுதலை தான் ஆணுடைய விடுதலையும் இருக்கு அப்படிங்கிறத நாம் உணர வேண்டும். எவ்வளவு காலம்தான் ஆண்கள் பெண்களுடைய கற்புன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பொறுப்பாக வாழ முடியும்? எத்தனை காலம்தான் தங்கை கல்யாணத்திலிருந்து வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பொறுப்புகளையும் ஆண்கள் மட்டுமே சுமக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்க வேண்டும். இதெல்லாம் மாறணும்னா ரெண்டு பேருக்குமான சமமான தளத்திலே சமமான உரிமைகள் கிடைக்கும் பொழுதுதான் உங்களுக்கும் விடுதலை எங்களுக்கும் விடுதலை கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.